அஞ்சாறு பிள்ளை பெத்தப்பெல்லாம் இவ்வளவு பிரச்சனை கிடையவே கிடையாது. உங்க வீடுகள்லாம் கவனிச்சிருக்கீங்களா? இவ்வளவு பிரச்சனை இருந்துச்சா யாரையெல்லாம் பழி வாங்கணும், எவனையெல்லாம் போட்டு தள்ளணும், எவனையெல்லாம் அசிங்கப்படுத்தணும், நீங்க சொல்றப்பெல்லாம் பாட்டு பாடணும், அதுவா நினைக்கிறப்ப அதை செய்யக்கூடாது. அப்புறம் அமைதியா நல்ல பிள்ளையா இருக்கணும். எப்படி இருக்கும்? மெண்டல் ஆயிரும். உங்களுக்கு பழக்கப்பட்ட ரொம்ப நாளாக நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேலையில கூடுதலாக ஒன்றை செய்வதற்கு உங்களுக்கு சிரமமா இருக்கு. ஆனா ஒரு குழந்தை மட்டும் மெஷின் மாதிரி இதை செஞ்சிடணும். How it is possible? நீங்க இந்த கடந்த காலத்தோடு இந்த பிள்ளைகளை கம்பேர் பண்றது ஒரு பொய்த்தனம். உங்களை விட இந்த பிள்ளைகள் பொறுப்பாக இருக்கிறார்கள் என்பது மட்டும்தான் உண்மை. உங்ககிட்ட அப்பா அப்பா மாதிரி இருப்பாரு. ஒரு கணவனாக அவர் எப்படி இருந்தாருங்கிறது உங்க அம்மா கிட்ட தான் நீங்க கேட்டு பார்க்கணும். வேரோடு பிடுங்கி நட்டாலும் வேறொரு இடத்தில் பெண்ணால் வளர முடியும், ஆணால் வளர முடியாது. இன்னைக்கு ஒரு ஏழு வயசு பிள்ளையை நிர்பந்திக்கிற நீங்கள் நீங்கள் ஏழு வயதில் எப்படி இருந்தீர்கள் மட்டும் யோசிச்சு பாருங்க, அவ்வளவுதான்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
நம்முடைய காலகட்டம் என்பது வேறு. நம்முடைய அப்பாக்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருந்தது. ஒரு அஞ்சாறு பிள்ளை பெத்துக்குவானுவோம், ரைட்டா? அநேகமா நம்ம தலைமுறை ரெண்டு தான். அதுக்கு முன்னாலாம் பாத்தீங்கன்னா அஞ்சாறு பிள்ளை பெத்தப்பெல்லாம் இவ்வளவு பிரச்சனை கிடையவே கிடையாது. உங்க வீடுகள்லாம் கவனிச்சிருக்கீங்களா? இவ்வளவு பிரச்சனை இருந்துச்சா அப்பாக்கள் பிள்ளைகளை இயல்பா ஏத்துக்குவாங்க. இவன் நல்லா படிப்பான் மூத்தவன் அப்படிம்பாரு. இவன் ரெண்டாவது பையன் மக்குங்க, படிப்பெல்லாம் வராது போல் இருக்கு, ஏதாவது பண்ணணும். மூணாவது இவன் நல்லா விளையாடுறான், படிப்பு வராது. நாலாவது இவன் ஒம்முன்னு அம்மா பின்னாலே தெரியறான், சமப்பான் போல் இருக்கு. இவன் அஞ்சாவது இவன் என்னன்னே தெரியலங்க, அப்படி போறான் வாரான். பிள்ளைகளை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் அப்பாக்கள் இருந்துச்சு. ஏன்னா அப்பாக்கள்கிட்ட அஜெண்டா கிடையாது. பிள்ளைங்க நல்லா வந்தா போதுங்கிற அளவுக்கு மனோநிலை இருந்துச்சு. அப்ப அவங்க வளர்ந்து வர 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 அவங்களை யாரெல்லாம் எந்த பாதையில தூக்கிடணும் தூக்கி விட்டுருவாங்க. நமக்கு அப்படிலாம் இல்ல. இப்ப அஜெண்டா இருக்கு, ஒரு ப்ளூ பிரிண்ட் வச்சிருக்கோம் பையனை வச்சு. யாரையெல்லாம் பழி வாங்கணும், எவனையெல்லாம் போட்டு தள்ளணும், எவனையெல்லாம் அசிங்கப்படுத்தணும், எவங்கிட்ட எல்லாம் கூட்டி கூட்டி நிறுத்தி வச்சு பாத்தி இல்ல அப்படின்னு சொல்லணும். நீங்க ஏதோ ஒரு கல்யாண வீட்டுல என்னைக்கோ ஒரு நாள் சொல்ல போற ஒத்த டயலாக்லாம் ஒருத்த படிக்க முடியாது இல்லையா? அப்ப how it is possible? இப்ப அந்த அஞ்சு பிள்ளைங்க ஆவரேஜா எல்லாத்தையும் செஞ்சிடும். ஒரு வீட்டுல அஞ்சு பிள்ளை இருந்தப்ப ஒரு பிள்ளை நல்லா விளையாடும், ஒரு பிள்ளை நல்லா படிக்கும், ஒரு பிள்ளை கலை மற்றும் மற்ற விஷயங்கள் ஆக்டிவா இருப்பான், டான்ஸ் ஆடுவானுங்க, பாட்டுக்கிட்டு பாடுவானுங்க. இன்னொரு பையன் கொஞ்சம் சாந்தமா அமைதியா இருப்பான், இன்னொரு பையன் வீட்டு வேலைகள்லாம் பார்ப்பான். இப்படி எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலை நிகழ்ந்து பார்ப்பாங்க, எல்லாரும் பேலன்ஸ் ஆகும். இப்ப ஒரு பிள்ளை அவ்வளவுதான். இந்த ஒத்த புள்ள அத்தனை பிள்ளை செஞ்ச வேலையை பண்ணணும். பத்தாவதுக்கு பெரியவர்களை மதிக்கணும், பெரியவங்க வந்தா தண்ணி முண்டு கொடுக்கணும், வணக்கம் அப்படின்னு சொல்லணும், இங்கிலீஷ்லேயே பேசணும், நீங்க சொல்றப்பெல்லாம் டான்ஸ் ஆடணும், நீங்க சொல்றப்பெல்லாம் பாட்டு பாடணும். அதுவா நினைக்கிறப்ப அதை செய்யக்கூடாது. அப்புறம் அமைதியா நல்ல பிள்ளையா இருக்கணும். எப்படி இருக்கும்? மெண்டல் ஆயிரும். ரைட்டு தானே? முடியுமா? முதல்ல இதெல்லாம் உங்களுக்கு முடியுமா? இதெல்லாம் உங்களுக்கு முடியுமா? இட்லி தேங்காய் சட்னி, ரைட்டு தானே? இந்த பையன் ஃப்ரெண்டு வராங்க, கூட வெங்காய சட்னி அரைச்சிருந்தாலே டொம்மு டொம்முன்னு தூக்கி போறீங்க. ஆத்திரம் வருதா இல்லையா? ஒரு ஐட்டம் எக்ஸ்ட்ரா பண்றதுக்கு எவ்வளவு கடுப்பா இருக்கு, ரைட்டு தானே?
அதுவும் அவங்க வீட்டு ஆள் வந்தாங்கன்னு வச்சுங்க, மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்க, ஐயோ சுத்தம். அந்த பக்கத்துல ஃப்ரண்ட் ரோல இருக்காப்ல, ஏங்க இன்னமும் உங்களுக்கு சரியா தோசை செய்யல, அவருக்கு ஒரு அறுபது வயசு இருக்கும் போல் இருக்குங்க. யோசிச்சு பாருங்க, வர கொஞ்சம் கேசரி போட்டிருப்பா, ரெண்டு வடை கிட்ட வாங்கி வச்சு, இந்த பாருங்க அதெல்லாம் ஹோட்டல்ல வாங்கி வந்துருக்கு, நான் தோசை மட்டும் தான் செய்வேன் சொல்றீங்களா இல்லையா? உங்களுக்கு பழக்கப்பட்ட ரொம்ப நாளாக நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேலையில கூடுதலாக ஒன்றை செய்வதற்கு உங்களுக்கு சிரமமா இருக்கு. ஆனா ஒரு குழந்தை மட்டும் மெஷின் மாதிரி இதை செஞ்சிடணும். How it is possible? ஏன் நமக்கு இதெல்லாம் அவனோட நெருக்கடி உண்டாகுனா, இந்த பிள்ளைங்க தோத்து போயிருவாங்க நீங்க பயப்படுறீங்க, பணம் சம்பாதிக்க முடியாம போயிடுன்னு பயப்படுறீங்க, பிசினஸை தொட முடியாம போயிடுவாங்க நம்ம பயப்படுறோம். இந்த பயம் நமக்கு தேவையில்லாத. இந்த பயம் என்பது கடந்த கால கசப்பான அனுபவங்களால் நமக்கு ஏற்பட்டது. பிள்ளைகள் தோற்க மாட்டார்கள், அதை முதல்ல நீங்க நம்புங்க. முதல் விஷயம், இந்த பிள்ளைகள் குற்றவாளிகளும் இல்ல, இந்த பிள்ளைகள் உங்களோட மோசமானவர்கள் அல்ல. நீங்க இந்த கடந்த காலத்தோடு இந்த பிள்ளைகளை கம்பேர் பண்றதே ஒரு பொய்த்தனம். உங்களை விட இந்த பிள்ளைகள் பொறுப்பாக இருக்கிறார்கள் என்பது மட்டும்தான் உண்மை. அப்புறம் உங்க வீட்டுக்காரே நீங்க பொறுப்பானவர்னு ஒத்துக்கிட்டது கிடையாது இல்லையா? எங்க அப்பா தான் அப்படி, அப்படியாக்கும் டொப்படி. உங்க அம்மாவை கேட்டு பாருங்க, உங்க எப்படி அவங்க அப்பா என்னங்கிற லட்சணம் உங்ககிட்ட அப்பா அப்பா மாதிரி இருப்பாரு. ஒரு கணவனாக அவர் எப்படி இருந்தாருங்கிறது உங்க அம்மா கிட்ட தான் நீங்க கேட்டு பார்க்கணும். எங்க அப்பா எப்படி மனுஷன் தெரியுமா, எங்க அப்பா எப்படி. நீங்க எப்போதுமே இருக்கவனை வச்சுக்கிற கொண்டாடுறதே கிடையாது, இருக்கவனை கொண்டாடுறதே கிடையாது. ஒரு ஆண் இயல்பாக ஒரு வாழ்க்கையில இருக்கிற மாதிரி ஒரு பெண் அப்படி இருக்கவே மாட்டா. வேரோடு பிடுங்கி நட்டாலும் வேறொரு இடத்தில் பெண்ணால் வளர முடியும், ஆணால் வளர முடியாது. எல்லாருக்கும் இருக்கக்கூடியதுன்னு ஒண்ணு இருக்கு. குழந்தைக்குன்னு இவ்வளவுதான் முடியும்னு இருக்கு, ஒரு ஆணுக்குன்னு இவ்வளவுதான் முடியும்னு இருக்கு. ஏன் நான் உங்க வீட்டுல வந்து வாழல, நீங்க எங்க வீட்டுல வந்து பதினஞ்சு நாள் இருக்குங்கிறீங்களே, எப்படி இருப்பான் யோசிச்சு பாருங்க. ஒரு பொண்ணு வீட்டுல வந்து ஒரு ஆணால பதினஞ்சு நாள்ல இருக்க முடியாது. ஒரு குழந்தையா இருந்தா கூட அதிகபட்சம் ஒரு வாரம் தான், ரைட்டு தானே? ஒரு நாலு நாள் பேசும் கொள்ளும், நீங்க போற போறப்பெல்லாம் முறைப்பீங்க. அப்புறம் இது எதுக்குடா தனியே, நமக்கு எதுக்கு நிம்மதி இல்லாம நாளை பின்னைக்கு இதுக்கு ஏதாவது பஞ்சாயத்து இழுத்துற போறா, ஒரு வாரம் நம்ம பேசி சிரிச்சதுக்கு இங்க ஒரு வருஷம் வச்சு செய்ய போறானுன்ட்டு. அது பெண்ணுக்கு முடியும். வேறொரு இடத்தில் பிடுங்கி நட்டாலும் ஒரு பெண்ணால் வளர முடியும். யோசிச்சு பாருங்க, உங்க வீட்டுல கரண்டி வேற, குழம்பு கரண்டி வேற, மோர் கரண்டி வேற, சின்ன சட்டி வேற, பெரிய சட்டி வேற, சாம்பார் ஊத்துறதுக்கு ஒரு சட்டி, ரசம் ஊத்தி வைக்கிறதுக்கு ஒரு சட்டி, கிண்ணத்துக்குள்ள கிண்ணம் வச்சு அந்த கிண்ணத்தை ஒரு கிண்ணத்துக்குள்ள வச்சு அந்த கிண்ணம் எல்லாத்தையும் வைக்கிறதுக்கு ஒரு கிண்ணம் வச்சு அதை ஒரு இடத்துல வச்சிருப்பாங்க. அஞ்சு டிஃபன் பாக்ஸ் வச்சிருப்பாங்க, ஒண்ணுக்குள்ள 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 ஒண்ணு வைப்பாங்க. நம்ம அம்மாக்கெல்லாம் கவனிச்சிருக்கீங்களா இல்லையா? ஆயிரம் ரூபாய் காசை தொலைச்சா கூட விட்டுருவாங்க, கொடுத்துட்ட டிஃபன் பாக்ஸை மட்டும் தொலைச்சா கொலையா கொள்ளுவானுங்க. ஏன்? அந்த பொருள் அவங்களுக்கு முக்கியமானது. அப்ப அவங்க வீட்டுல வீட்டுல இருந்து லெஃப்ட் சைட்ல தான் கிச்சன் இருக்கும், ரைட் சைட்ல தான் ஃப்ரிட்ஜ் இருக்கும், இந்த பக்கம் ரூம் இருக்கும். புழங்கின பாத்திரத்துல இருந்து பழகின மனுஷன்ல இருந்து அத்தனையும் வேற. ஆனா கட் பண்ணி ஏதோ ஒரு ஊர்ல சம்பந்தமே இல்லாத இந்த நடைமுறைக்கே பொருத்தம் இல்லாத ஒரு ஊர்ல கல்யாணம் பண்ணி கொடுத்தா கூட அதிகபட்சம் மூணு மாசம் நாலு மாசம் அவ்வளவுதான். உங்க அம்மாக்களே ஆச்சரியப்படுற மாதிரி குடும்பம் பண்ணிடுவாங்க பெண்கள். என் மகளா இப்படி எல்லாம் பண்றா, ஒரு இட்லி சுடுதண்ணி கூட போட மாட்டா, இன்னைக்கு இப்படி எல்லாம் செய்யறாங்க. பெண்ணுக்கு முடியாது, ஆணுக்கு அது முடியாது. இப்ப நம்ம என்ன சொல்றோம், நான் பண்றல நீ பண்ணு. இந்த மனநிலையை தான் பிள்ளைகள் மேல வைக்கிறோம். ஏன் நான் செய்யல நீ செய். ஒரு பிள்ளைக்கு எது முடியுமோ அதை தான் பிள்ளையால செய்ய முடியும். உங்களால் முடிந்த இல்லை. அப்புறம் நீங்க எப்போதும் ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும், இன்னைக்கு ஒரு ஏழு வயசு பிள்ளையை நிர்பந்திக்கிற நீங்கள் நீங்கள் ஏழு வயதில் எப்படி இருந்தீர்கள் மட்டும் யோசிச்சு பாருங்க, அவ்வளவுதான். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஐந்து வயது குழந்தையுடைய புத்திசாலித்தனம் உங்களுக்கு பத்து வயது வரை இல்லை என்பதுதான் உண்மை, ரைட்டு தானே? இன்னைக்கு இருக்கக்கூடிய பத்து வயசு பிள்ளைக்கு இருக்கக்கூடிய அறிவும் புத்திசாலித்தனமும் ஒரு நாள் மைண்ட் செட்டும் உங்களுக்கு பதினஞ்சு வயசு வரைக்கும் இல்லை. நீங்களாம் யோசிச்சு பாருங்க, பதினோரு வயசு பன்னெண்டு வயசுல அழுவீங்க, ஞாபகம் இருக்கா இல்லையா? எங்கேயா சொந்தக்கார வீட்டுக்கு போனா அவன் வீட்டுல ஒரு பொம்மையை பார்த்துட்டு அவன் வீட்லயே அழுகுறது.
இப்ப பிள்ளைங்கள்ட்ட ஒரு ரெண்டு வார்த்தை சொன்னா புரிஞ்சுக்குது. அம்மா சொல்லிட்டால சொன்னா புரிஞ்சுக்கணும். Don't you English இங்கிலீஷ்ல சொன்னோம்னா டென்ஷன் ஆகி விட்டுறாங்க, எதுக்கு இது மம்சு அப்படின்ட்டு. ஆக்சுவலா பிள்ளைங்க இப்ப அடம் பண்றது கிடையாது, ரொம்ப புத்தமா இருக்கு. எனக்கெல்லாம் தெரிஞ்சு சிறு வயதுல நான் பார்த்திருக்கிறேன். நான்லாம் ஸ்கூல் படிக்கிறப்ப காலேஜ் படிக்கிறப்ப அப்படியே விழுந்து புரளுவாங்க பயலுக்கெல்லாம், அப்படியே உருளுவாங்க. இப்பெல்லாம் அப்படிலாம் இல்ல, சத்தியம் தேட்டர்ல வாயை பொத்தி போறாங்க, பேசாம இரு. சத்தியம் தேட்டர்ல சத்தம் போட்டு சிரிக்கப்படாது, அமைதியா படம் பார்க்கணும். நம்ம சௌரியத்து பிள்ளைகள் ஏற்கனவே பிள்ளைகள் இந்த ஆண்களின் உலகத்திற்குள்ளும் பெண்களின் உலகத்திற்குள்ளும் சிக்கி இருக்கிறார். இந்த அடல்ட்டோட வேர்ல்டுக்குள்ள ஏற்கனவே குழந்தைகளுக்கான உரிமைகள் ரொம்பவே மறுக்கப்பட்டிருக்குது. யோசிச்சு பாருங்க, நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்றதுல எல்லாம் நினைச்சுக்கிட்டு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறோம். என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நம்மளை அறியாம நம்ம பிள்ளைகள் கொடுத்துருக்கோம் தெரியுமா? நமக்கு யாரெல்லாம் பழக்கமோ அவங்க கூட தான் நம்ம பிள்ளைகளும் பழகணும். ரைட்டு தானே? ஞாபகம் இருக்கா? நம்ம ஃப்ரெண்டெல்லாம் நம்ம அம்மாவுக்கு ஃப்ரெண்டா இருந்த பீரியட் ஒண்ணு இருந்துச்சு. நாம அறிமுகப்படுத்துவோம், அப்படியா அப்படின்ட்டா நம்ம அம்மாவும் அவங்க அம்மாவும் ஃப்ரெண்ட் ஆவாங்க. இப்ப அப்படிலாம் கிடையாது. ஒரு அப்பார்ட்மெண்ட்ல உங்களுக்கு யாரோடலாம் நோ ஃபைட்டோ ஒன்லி அவங்க கூட மட்டும்தான் ரிலேஷன்ஷிப். அப்புறம் திடீர்னு கர்மம் முடிச்சு போய் உங்களுக்கு ஃபைட்டு வந்து தொலைஞ்சிருச்சுன்னா இவன் உறவை கட் பண்ணிக்கணும். இது என்ன லாஜிக்? ஒரு குழந்தை தன் உலகத்தை தானாகவே பார்ப்பதற்கான எந்த சந்தர்ப்பங்களையும் அனுமதிக்காமல் முழுக்க முழுக்க அந்த குழந்தைக்கான ஒரு ப்ளூ பிரிண்டை தயாரிச்சு கொடுக்க நம்ம ரெடியா இருக்கோம். அவன் பிறந்தவனே அவள் பிறந்தவனே நீ இதுக்கு தான் பிறந்திருக்கன்னு முடிவு கட்டுறோம். அதுக்கேற்ற மாதிரியே படிக்க வைக்க பாக்குறோம், அதுக்கேற்ற மாதிரி நல்லது கெட்டது சொல்லிக் கொடுக்க பாக்குறோம், அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும்னு பாக்குறோம், அதுக்கடுத்து இந்த இடத்துக்கு அனுப்பி வைக்கணும்னு பாக்குறோம், அதுக்கப்புறம் இப்படி முடிச்சுன்னு பாக்குறோம். அப்படி ஒரு ப்ளூ பிரிண்ட் கடவுள்கிட்டே இல்ல, நம்பாதீங்க. யார் நம்ம இப்படி ப்ளூ பிரிண்ட் இருக்கு, வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நீங்க நினைச்சீங்களா? இவரைத்தான் கட்டுவோம்னு உங்களுக்கு தெரியுமா? யோசிச்சு பாருங்க. இங்க பல பேர் காதலிச்சு கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு கங்கணம் கட்டினவங்க நிறைய பேர் இருக்கலாம். அவங்க போய் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம். காதலிச்சு தாண்டா கல்யாணம் பண்ணி ஒத்த காலில் நின்னவே அத்தை மகளை கட்டிக்கிட்டு தினந்தோறும் அழுதுகிட்டு இருக்கலாம். லைஃப் நீங்க டிசைட் பண்ணவே முடியாது. Do you have such a blueprint? Even கடவுள்கிட்ட இப்படி ஒரு ப்ளூ பிரிண்ட் இருக்கான்னு இல்ல. நம்முடைய கவலை எல்லாம் இந்த பிள்ளைகள் தோற்று விடும் என்ற பயம். இந்த கவலைகள் எல்லாம் அந்த பிள்ளைகள்லாம் தோற்று போயிருங்கிற பயத்துல தான் தொடர்ந்து பிள்ளைகளை நம்ம வதைக்கு ஆளாக்கிக்கிட்டே இருக்கோம். இந்த கல்வி வழியாக அந்த வதை இருந்தது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. பேரலா நம்முடைய கில்ட்டி கான்சியஸ்ல வெளியே வந்துங்கிறதுக்காண்டி இந்த பிள்ளைக்காக தான் நான் இவ்வளவு பண்றேன், ஆனா இந்த பிள்ளை புரிஞ்சுக்கலன்னு சண்டைக்கு போறோம். உங்களை யார் பிள்ளைக்காக இவ்வளவு பண்ண சொன்னது? அம்மாக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பெரிய சிக்கல் என்னன்னா, இந்த ஒரு பிள்ளையை பெற்றுட்டு ஃபுல்லா புள்ள மேலே அப்சஸ்டா இருக்கீங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் குழந்தைய பத்தியே நினைச்சிட்டு இருக்கீங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அது என்ன பண்ணிக்கிட்டே நினைச்சிட்டு இருக்கீங்க. குழந்தை அப்படி நினைக்காது. சின்ன வயசுல உங்க கூடயே படுத்து தூங்கும். எட்டு வயசு ஒன்பது வயசுல திடீர்னு சொல்லாமா என்னை ஃப்ரீ அப்படின்றோம். நான் என் ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாமா, நீ எப்போதும் கூடயே வர்றேங்க, உங்களுக்கு ஆத்திரமா இருக்கும். நான் உனக்காகவே எவ்வளவு சேவை செஞ்சேன், உனக்காக பெத்து வளர்த்து ஆளாக்கி பிரசவ தன்னைக்கு டாக்டர் கேட்டாங்க, ஒரு உயிர் தான் பொழைக்கும், நீ பொழைச்சிக்கிறியா உன் புள்ள பொழைக்கட்டுமானு. என் புள்ள பொழைக்கட்டு டாக்டர், நான் செத்தாலும் பரவாயில்லன்னு சொன்னேன். எது இது இட்லி திங்கிறனா கூட சொல்லுவீங்க. You guys are becoming so obsessed with kids. இந்த குழந்தை ஒத்த குழந்தை ரெட்ட குழந்தையா இருக்கிறதுனால சமீப காலத்துடைய பெரும் பிரச்சனை, பிள்ளை மேல ரொம்ப அப்சஸ்டா இருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் பிள்ளை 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 பிள்ளை. பெண்களுக்கு அது ஒரு பெரும் சிக்கலா இருக்கு. நான் பெண்களை கம்ப்ளைண்ட் பண்ண நினைக்காதீங்க, நிறைய பெண்கள் இருக்கிறதுனால சொல்றேன். ரெண்டாவது, நம்ம ஊர்ல பெண்கள்கிட்ட உண்மையை எவனுமே சொல்ல மாட்டானுங்க. ஏன்னா பொம்பளை ஓட்டு போயிருன்னு பயம், கெட்ட பேர் வந்துரும் பயம். நமக்கு அந்த பயம்லாம் கிடையாது. ஆரம்பத்துல தப்பா நினைச்சாலும் வீட்டுக்கு போய் மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பார்த்து யோசிக்கிறப்ப தம்பி சரியா தான் சொன்னான்னு நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க, நான் நம்புறேன். அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால துணிச்சலா நான் சொல்றேன். We become so obsessed. எப்ப எப்போதுமே அப்சஸ் தான். கல்யாணம் ஆன புதுசுல அவன் பாட்டுக்கு இருப்பான். இந்த அப்சஷன்ல பெண்கள் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு அப்சஷன் இருக்கும். அந்த அப்சஷன்ல அந்த லிமிடேஷன்ஸே இருக்காது. ஆண்களுக்கு மாறிடுவான். அவன் பாட்டுக்கு இருப்பான். அவனே இட்லி போட்டு இட்லி எடுத்து வச்சு சட்னி எடுத்து ஊத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். அவனே அவனுக்கு வேணும்னா வண்டி எடுத்துட்டு போவான், ஹெல்மெட் எடுத்துக்கிட்டு போவான், பேண்ட் சட்டை எல்லாம் கரெக்டா வச்சு அயன் பண்ணி அவனே வாங்கிட்டு இருப்பான். அப்படி இருந்த பையனை கல்யாணம் பண்ணி வச்சோடனே எல்லாத்தையும் இவங்களே பண்றது. எது, உட்காருங்க சூடா இட்லி சாப்பிடுங்க. அவன் ஆறுன இட்லி சாப்பிட்டு பழகினவன். அவங்க அம்மா முடியாத ஆளு, தம்பி அப்பாக்கில் இருக்கு எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கடான்னு சொல்லி வைக்கிறது தின்னுட்டு அவன் பாட்டுக்கு போனவன்ட்ட நீங்க சூடா தான் சாப்பிடும் அப்படின்னு சூடா இட்லி கொடுத்து பழக்கிறது. சூடான இட்லிக்கு என்ன சாப்பிடணுங்கிறதையும் சொல்லி பழக்கிறது. அதுக்கப்புறமா போவேலே கூடவே வாரது, வந்து ஹெல்மெட் எடுத்து கொடுக்கறது. அவங்க எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. எது இந்த பிள்ளைங்களை சொல்ற மாதிரி புருஷனையும் சொல்லுவாங்க. அவர் எல்லாத்தையும் மறந்துடுவார். அவன் மறக்கவே மாட்டான். ஆக்சுவலா அவன் பதினஞ்சு வருஷமா ஆபீஸ் போயிட்டு இருக்கான். ஹெல்மெட் எங்க இருக்கு, சாவி எங்க இருக்கும், பர்ஸ் எங்க இருக்கு, எல்லாம் அவனுக்கு தெரியும். அவர் மறந்துடுவார். அவர் ஒரு குழந்தை மாதிரி. ஏரியா போனா இழுத்து போட்டு பத்து பேர் அடிப்பான். அவன் மேல அஞ்சு கேஸ் இருக்கு. தெருல அஞ்சாறு பொம்பளை பிள்ளை அவனை பார்த்தா ஓடுங்க, அந்த லெவல்ல இருப்பான். அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. நல்லா தெரிஞ்சவன ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்றது. அப்புறம் ஹெல்மெட் எடுத்து கொடுக்கறது, பர்ஸை எடுத்து, அப்புறம் அதுல அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போய் அப்புறம் அவனே சும்மா இருப்பான் இந்தா அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிருவான். எல்லாத்துக்கும் ஒரு டிபெண்டன்சி ஆணுக்கு கிரியேட் பண்ணுவாங்க. கவனிச்சிருக்கீங்களா? இது வரைக்கும் ஆண்கள் கவனிக்கலாம், கவனிங்க. கையை கட்டிட்டு ஒருத்தர் அப்படியே உட்காந்துருக்காரு. ஐயோ அப்படியே சொல்றானே, இது சரிதானா, எனக்கு தெரியலையே அப்படின்னு ஒரு டிபெண்டன்சியை உருவாக்குவாங்க. Because அப்பதான் அது என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். அது நம்முடைய வீடுகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம். அவனா செய்யற வேலையை இவங்களா சொல்லிக் கொடுக்குறது. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல ஹெல்மெட் எடுத்து போற பழக்கம் அவனுக்கு போயிடும். கீ அவனே மறந்துடுவான். ஷூ எங்க வச்சான்னு தெரியாது, சாக்ஸ் எங்க வச்சான்னு தெரியாது, ஒண்ணுமே கிடையாது பாஸ். சட்டை இடம் மாத்தி வைப்பாங்க. முதல் அரசியல் அதுதான். ஆமாவா இல்லையா? உண்டா இல்லையா? சட்டையை முதல்ல இடம் மாத்தி வைப்பாங்க. நீங்க எப்போது எல்லாத்தையும் எங்க வைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் இடம் மாத்தி வச்சுட்டா நீங்க அவங்கள கேட்டான்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.